உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 2024 சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 27ஆம் நாள், பிரதமை திதி, உத்திராட நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 11 மணி முதல் 12:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 3:30 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 6:30 மணி முதல் 8 மணி வரை. என்ன நேர்களே வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்க. மேஷம் போட்டி, ரிஷபம் சிரமம், மிதுனம் உற்சாகம், கடகம் நஷ்டம், சிம்மம் முயற்சி, கன்னி செலவு, துலாம் ஆக்கம், விருச்சிகம் இன்பம், தனுசு பாசம், மகரம் மறதி, கும்பம் லாபம், மீனம் அமைதி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆன்மீக தகவல் பகுதியில் பல நல்ல அற்புதமான விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் கடைப்பிடித்து செய்கின்றீர்கள் என்பது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு ராசி பலன் நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்குது. இந்த வாரம் பூரா ராசி பலன் நிகழ்ச்சி. பிறந்திருக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2024ஆம் ஆண்டு பிறந்திருக்கு. இந்த ஆங்கில புத்தாண்டு மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசிக்காரருக்கும் என்ன செய்ய போகின்றது என்பதை பற்றி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ராசி வீதம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி பார்க்குறோம். மீன ராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இப்போ தான் தொடங்கி இருக்குது. 7.5 வருடங்கள் நடக்கக்கூடிய ஏழரை சனியினுடைய முதலாவது கட்டம், முதல் 2.5 வருஷம் இப்போ தொடங்கியிருக்கு. 30 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு மீன ராசிக்காரருக்கு ஏழரை சனி வந்திருக்கு. இதுக்கு முன்னுக்கு நல்லா யோசித்து பாருங்க, ஞாபக சக்தி உள்ளவர்கள் 30 வருஷத்துக்கு முன்னர் ஒருக்கா ஏழரை சனி வந்து என்ன பாடு உங்களை படுத்தியது என்ற ஒரு அனுபவம் இருக்கும். யாருக்கு? 30 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு. இது ரெண்டாவது ஏழரை சனியாக இருந்தால் 30 வருஷத்துக்கு முன்னுக்கு ஒருக்கா ஏழரை சனி வந்து, நீங்கள் சின்ன வயதை உடையவர்களாக இருந்தால் இப்போ தான் முதல் முதல்ல உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்குது. ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டம் மீன ராசிக்காரருக்கு நடந்து கொண்டு இருக்குது.
ஏழரை சனி என்ன செய்யும்? குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வர வேண்டிய காசு வர்றதுக்கு தாமதமாகும். கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க முடியாமல் போகும். யாருக்காவது காசை கடன் கொடுத்துட்டீங்களா இருந்தால் திரும்பி வாங்க முடியாது. அவன் வாங்கிக்குள்ளே எல்லாம் நல்லது சொல்லி இந்தா தருவன் அந்தா தருவன் என்று வாங்குவான். வாங்கிட்டான்னா அதுக்கு பிறகு திரும்பி காசை வாங்க முடியாது. அதுக்கு நீங்கள் அவனுக்கு பின்னுக்கு அலையணும். அவன் எங்களுக்கு ஏமாற்றி கொண்டு திரிவான். குடுக்கல் வாங்கல் யாரையும் நம்பி எதுவும் செய்ய முடியாது என்ற நிலைமை. ரொம்ப நம்பியவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்பு. ரொம்ப ஒருத்தனை நம்புகிறோம், இவன் செய்வான், இவன் நல்லவன் என்று ஒரு வேலையை பொறுப்பேற்றுறோம். ஆனால் அவன் எங்களை செய்தான், எங்களுக்கு துரோகத்தை செய்து விடுகின்றான். ரொம்ப நம்பியவர்களால் ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குடும்பத்திலையும் சில சலசலப்புகள். ஏழரை சனி தொடங்கினோடனே குடும்ப உறவுகளுக்குள்ள பகை, கணவன் மனைவி உறவுக்குள்ள பகை வரலாம். அல்லது அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை, அப்பா பிள்ளைக்குள்ளே பிரச்சனை, பந்தி சம்மந்தி மேருக்குள்ளே பிரச்சனை, மாமன் மருமனுக்குள்ளே பிரச்சனை. இந்த மாதிரி குடும்ப உறவுகளுக்குள்ளே ஒரு கண்மூடித்தனமான சில வார்த்தைகளை பேசுகிறது, வார்த்தைகளை விட்டீங்கன்னா திரும்பி அள்ள முடியாது. வார்த்தைகளை பேசுகிறது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போகிறது, குடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக இருக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பார்க்குறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பாருங்க. தேவையில்லாத பஞ்சாயத்துக்கு நீங்கள் போகாதீங்கோ. மீன ராசிக்காரர்கள் பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு பிரச்சனை வந்தால் மீன ராசிக்காரர்கள் தான் தலையை போட்டு தீர்க்கக்கூடிய அளவு ஞானம் உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள், திறமை உள்ளவர்கள், சாமர்த்தியம் உள்ளவர்கள், கெட்டித்தனம் உள்ளவர்கள். ஆனால் இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால இந்த தேவையில்லாத பஞ்சாயத்துக்குள்ளே நீங்கள் தலையை போடாதீர்கள். அது உங்களுக்கு பிரச்சனையாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிரம்ம மூர்த்தம் விடிய வெள்ளன மீன ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த 2024 உங்களுக்கு ஜாதகமாக இருக்க வேணுமா இருந்தால் விடிய 4 மணி 5 மணிக்கு எல்லாம் எழும்பி வீட்டில் உள்ள சாமி படத்துக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். ஏழரை சனியினால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கும். ஏழரை சனி உங்களுக்கு இப்போ தொடங்கிட்டதுனால நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து நடக்க வேண்டும், சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாதீங்கோ, வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்கோ, பிரச்சனைகளை தேடிக்கொள்ளாதீங்கோ. அமைதியாக பொறுமையாக காலத்தை கடத்தி கொண்டு நிதானத்தோட ஆன்மீகத்தன்மையுடன் வாழ்க்கையை கொண்டு போங்கள். அதே மாதிரி சோம்பலும் புலம்பலும் இருக்க வாய்ப்பு. தேவையில்லாமல் புலம்ப தொடங்கிடும். எனக்கு அப்படியாச்சுதே இப்படியாச்சுதே, அது வந்துட்டுதே இது வந்துட்டுதே. ஒரு 50 வயசு 60 வயசை தாண்டியவர்களுக்கு ரெண்டாவது தரம் ஏழரை சனி நடக்கும், ஒரே புலம்பலாக இருக்கும். ஆனால் கட்டதுக்குள்ளேயும் ஒரு நல்லதும் இருக்குது. வெளிநாட்டு யோகம் உண்டு. குரு உங்களோட ஜாதகத்தில் நல்லா இருக்கிறார். இப்போ மே மாதம் மட்டும் இந்தியாவில் ஏழரை சனி ஒரு விதமான துன்பங்களையும் கஷ்டத்தையும் குழப்பத்தையும் கொடுத்தாலும் குரு பகவான் ரெண்டாவது வீட்டில் மே மாதம் மட்டும் இருக்கிறதுனால சில நன்மைகளும் நடக்க வாய்ப்புண்டு. வெளிநாட்டு யோகம், ஜாக்பாட் அடித்தது மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்யக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு. தீய பழக்க வழக்கம் விஷயத்தில் வலு கவனமாக இருங்கோ. ராகு கேது சாதகமாக இல்லை. ஜென்மத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு இருக்கிறார். தவறான பழக்க வழக்கத்தினால் நீங்கள் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கோ, கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கோ. தேவையில்லாத தீய பழக்க, பேட் ஹேபிட் என்று சொல்கிறோம், தீய பழக்கம், மது, புகை அல்லது போதை வஸ்து, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வல்லு கவனமாக இருங்கோ. உங்களுக்கு கெட்ட பேர் வேண்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மற்றவர்கள்ட்ட வசமாக மாட்டிக்கொள்வீங்கள். களவெடுக்கிறது, திருட்டு செய்கிறது, புறஞ்சொல்லுறது, இந்த மாதிரி தீய செயல்கள், தீய பழக்க வழக்கங்கள் எல்லாத்துலேயும் மீன ராசிக்காரர்கள் மாட்டிக்கோ. ஒரு பக்கம் ஏழரை சனி உங்களை மாட்டிவிடும். ஜென்மத்தில் இருக்கிற ராகு உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி தருவார், தோல்விகளை ஏற்படுத்தி தருவார். தீய பழக்கத்தால் நீங்கள் அவமானப்பட வேண்டிய, கஷ்டப்பட வேண்டிய, நஷ்டப்பட வேண்டிய, சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகும். அதனால் நீங்கள் கண்ணியத்தை காப்பாற்றி கொள்ளுங்கள், நேர்மையாக இருங்கள், நியாயமாக நடவுங்கள். மற்றவர்களுக்கு தொந்தரவு செய்தால் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். காலம் உங்களுக்கு சரியில்லைன்றதுனால மீன ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்திலும் கண்ணியத்தோடும் கட்டுப்பாடோடும் நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் பெயர் விமர்சிக்கப்படலாம். உங்களுடைய பெயர் 4 பேர் உங்களை பற்றி தவறாக பேசுகிறதுக்கு, தப்பாக, அதாவது செய்யாத குற்றத்திற்கே தண்டனை அனுபவிக்க வேண்டிய காலம் இது என்று நான் சொல்கிறேன். அப்போ குற்றம் செய்தீர்களாக இருந்தால் எவ்வளவு தண்டனைன்னு யோசிங்க. நீங்கள் ஒன்றுமே செய்யலை, நல்லவனாக இருந்தீங்கள், மரத்துக்கு கீழே இருந்து நீங்கள் பால் தான் குடிச்சீங்கள், ஆனால் உங்களுடைய பெயர் தவறாக விமர்சிக்கப்படும். அப்போ நீங்கள் தவறே செய்தீர்களாக இருந்தால் எவ்வளவு தூரம் உங்களுடைய பெயர் கெட்டுப்போகும் என்றதை பற்றி யோசித்து கொண்டு இருங்கோ. அதே நேரத்தில் சில நல்ல சந்தர்ப்பங்கள், குரு வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார், தனஸ்தானத்தில் இருக்கிறார், நேத்து ஸ்தானத்தில் இருக்கிறார், காசு கேட்ட இடத்துல கிடைக்கும். ஒரு மாதிரி பிஸ்னஸை சமாளிக்கலாம், ரோலிங் அடிக்கலாம், தேவையான பணம் கையில் விழுந்து கொண்டே இருக்கும். சில நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். எதிலும் திருப்தி இல்லாத தன்மை காட்டும். சனி வந்துட்டாலே ஒன்றுலையும் திருப்தி, சாப்பாட்டில் குறை, நித்திரை கொண்டா தூங்கல்ல, ஏதாவது வாகனத்தில் குறை, எதை எடுத்தாலும் ஒரு குறை சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். பூரண திருப்தி என்பது எந்த விஷயத்திலும் வராமல் போகும். எதிலும் திருப்தி இல்லாத தன்மை இருக்கும்.
ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. ஏழரை சனி தொடங்கிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களை விழுத்துவார், கையை காலை தட்டி விடுவார். கால் உடையிறது, காயம் படுறது, விழுறது, விபத்துக்கள் ஏற்படுறது, தானாக போய் மோதிக்கொள்வது, கால் தடுக்கிறது, படியில் கால் தடுக்கிறது, இந்த மாதிரி பாதத்துக்கு அதிபதி சனி. அதனால் காலை பாதிப்பார், அடிவயிறை பாதிப்பார், மூட்டு வலியை உருவாக்குவார், முள்ளந்தண்டெலும்பில் சிக்கலை கொடுப்பார், இடது பக்கத்து கை கால் கண்ணு மூக்கு இதில் ஆரோக்கிய குறைவை கொடுப்பார். உடல் பயிற்சி செய்யுங்கள், யோகாசனம் செய்யுங்கள், பிராணாயாமம் செய்யுங்கள். என்ன வேலை இருந்தாலும் உடல் பயிற்சிக்காக கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி கொள்ளுங்கள். சுவாசம் சம்பந்தமான நோய்கள், ரத்தம் சம்பந்தமான நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை, ராகு கேது சரியில்லை. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருங்கள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து முரண்பாடு வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் உங்களுடைய உறவுகளை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து நடவுங்கள். தேவையில்லாத வாக்குவாதம் வேணாம். சண்டை பிடிச்சிங்கன்னா, பேச்சுக்கு பேச்சு பேசுனீங்கன்னா காத்தோட போகிற பேச்சு பிரச்சனை பெருசாகி கொண்டே இருக்கும். ஒரு ஆள் அமைதியாக இருந்தால், ஒரு ஆள் பொறுமையாக இருந்தால் பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். திரும்பி பிடிவாதம் பிடிக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பிடிவாதம் இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுக்காத தன்மை இருக்கக்கூடாது. உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு தாய் பிள்ளை உறவை விட சிறந்த உறவு கணவன் மனைவி உறவு. அதனுடைய அருமை பெருமைகளை தெரிந்து அறிந்து புரிந்து விட்டு கொடுத்து நடந்து வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு முயற்சி செய்ய வேணும். உடல் பயிற்சியை பற்றி சொல்லிட்டேன். சுபகாரிய தடைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கி போயிடும். ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு, திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் பெருமாள் வழிபாடும் லக்ஷ்மி வழிபாடும் செய்து வந்தால் மேலும் உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும். நீங்கள் எல்லோரும் நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், நீங்காத செல்வத்தோட வாழ வேண்டுமென்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.